திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பர்களுக்கும் எனது வணக்கம். இன்றைக்கு நாம் காண இருப்பது சனி பகவானின் சஞ்சார பலனை பற்றி. நவ கிரகங்களில் ஆயுள்காரன் என்று வர்ணிக்கப்படும் சனி பகவான், இவர் இறைவனின் ஒரு அம்சமாக செயல்படும் கிரகமாகும். ஜாதகத்தில் சனி ஆட்சி உச்சம் போன்ற நிலையில் இருப்பது எந்த லக்கணமாக இருந்தாலும் அதிக நற்பலன்கள் ஏற்படும். சனிக்கு சுப கிரகங்களான சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகங்களின் சேர்க்கையோ சாரமோ பெற்றிருந்தாலும் பார்வை ஏற்பட்டிருந்தாலும் இக்கிரகங்களின் வீடுகளில் சனி பகவான் இருந்தாலும் சனி திசை நடைபெறும் காலங்களில் நற்பலன்கள் ஏற்படும். சனி பகவான் பனிரெண்டு ராசிகளையும் சுற்றி வர முப்பது ஆண்டுகள் ஆகும். ஒரு ராசியை கடந்து செல்ல இரண்டரை ஆண்டுகள் ஆகும். சனி பகவானின் சஞ்சாரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். சனி பகவான் ராசிக்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்யும் காலம் அதிக நற்பலன்கள் ஏற்படும். சனி பகவான் லக்கண பாவத்தில் சஞ்சரிக்கும் போது எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் செல்வாக்கை உயர்த்தும். சனி பகவான் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது தனலாபம் ஏற்படும். பலவிதமான பொறுப்புகளை ஏற்று செயல்பட வேண்டியிருக்கும். சனி பகவான் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அனைவரிடமும் அன்பாகவும் சகஜமாகவும் பழகுவீர்கள். வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் அல்லது உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சனி பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அமைதியுடன் இருந்து நிதானமாக செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி உண்டாகும். சனி பகவான் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது திறமைகள் அதிகரிக்கும், வாய்ப்புகள் தேடி வரும், புதிய முயற்சிகள் வெற்றியடையும். சனி பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது வெளிநாடு பயணங்கள் செல்ல வாய்ப்பு உண்டாகும். தொழில் அல்லது வேலை சம்பந்தமாக பயணங்கள் ஏற்படும். திறமையுடனும் ஆற்றலுடனும் செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது புதிய முயற்சிகளில் நிதானமாக செயல்பட வேண்டும். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருந்து செயல்பட வேண்டிய காலமாகும். சனி பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் ஏற்படும். பல ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டாகும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது உயர்கல்வி படிப்பதற்கு வாய்ப்பு உண்டாகும். வெளிநாடு தொடர்புள்ள தொழிலில் கவனம் தேவை. பல புதிய வியாபார வாய்ப்புகள் தேடி வரும். சனி பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் அல்லது உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும். ஆனால் நன்கு திறமையுடன் உழைக்க வேண்டும்.
லக்கணத்திற்கு சனி பகவான் பத்தாம் இடத்திலே அமர்ந்திருந்தால் அதிக நற்பலன்கள் ஏற்படும். சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இது ஒரு சிறப்பான காலமாகும். பதவி உயர்வு ஏற்படும். தொழில் அல்லது உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு செல்ல வாய்ப்பும் உண்டாகும். சிலருக்கு தலைமை பதவிகள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் ஏற்படும். சற்று நிதானமாக செயல்பட்டால் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். சுபம்.